ஏ செல்வன், how are you? ஜாப்ல எப்படி போய்கிட்டு இருக்கு?
எவன்ல இது? ஏ ராமு, நீயா? எப்படி இருக்கா? நம்ம வேலைக்கு என்னப்பா, அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கு. என்ன என்ன எக்ஸ்ட்ரா ஏதாவது பண்ணணும்னு தோணுது.
ஏ செல்வன், நம்மகிட்ட ஒரு சூப்பர் பிளான் இருக்கு. நான் இந்த இன்சூரன்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஜாபுக்கும் போய்கிட்டு இன்சூரன்ஸும் பண்ணிட்டு இருக்கேன் பார்த்துக்கோ. இதுல சரியான ஸ்கீம் இருக்கு. நீ மாசம் மாசம் ஒரு அமௌண்ட் இதுக்கு வந்து சேவிங்ஸ்ல போட்டு வச்சினா உனக்கு ஃபியூச்சர்ல நல்ல ஒரு இன்கம் இருக்குப்பா. அதுல நீ வருஷத்துக்கு ஒருக்க கட்டுற மாதிரியான ஸ்கீம்லாம் கூட இருக்கு. அஹ் நீ எப்போ ஃப்ரீயா இருந்தீங்கன்னா உன்கிட்ட பேசலாம்.
நீ வேறப்பா, வரவுக்கும் செலவுக்கும் தான் கரெக்டாக இருக்கு. அப்புறம் எங்கே சேவிங்ஸ் பண்ண முடியும்? சேவிங்ஸ்லாம் எக்ஸ்ட்ரா எடுக்க முடியாதுப்பா.
ஏ செல்வன், அப்படிலாம் சொல்லக்கூடாது. எப்படியாவது நம்ம ஒரு அமௌண்ட் வந்து மாசம் மாசம் ஒதுக்கி வச்சாதான் ஃபியூச்சர்ல நமக்கு நல்லா இருக்கும். உன் பிள்ளைங்கெல்லாம் கல்யாணத்தோட உங்களுக்கு ஏதாவது அமௌண்ட் தேவைப்படும்ல, அப்போ நம்ம வந்து ஏதாவது சேவிங்ஸ் பண்ணி தானே வைக்கணும்.
சேவிங்ஸ் பண்ணணும்னு தான்ப்பா நினைக்கேன், முடிய மாட்டுக்கே.
சரி, எப்படியாவது ஒதுக்கி கட்டுப்பா. நானே கூட வீட்டில் வந்து வாங்கிட்டு போயிடுறேன். நீ கட்டினீன்னா இதுல நிறைய பெனிஃபிட் இருக்கு.
என்ன பெனிஃபிட்டு?
நீ மாசம் மாசம் கட்டுவ, ஒரு குறிப்பிட்ட வருஷம், அது எல்லாமே உனக்கு டீட்டெயிலாக அப்புறம் பிறகு சொல்கிறேன். ஒரு குறிப்பிட்ட வருஷம் கட்டிட்டேன்னு வையேன், அதுக்கப்புறம் வந்து உனக்கு பென்ஷன் ஸ்கீம் மாதிரி வர்ற மாதிரிலாம் இருக்கு. அது இல்லாம நீ திடீர்னு உனக்கு ஏதோ ஆயிட்டுன்னு வச்சுக்கோ, உன் வீட்டுக்கு அஞ்சு கோடி ரூபா தருவாங்கப்பா.
ஏதாவது ஆயிட்டுனா, இப்போ வேலை இல்லாமல் போச்சுன்னா அந்த மாதிரியா?
என்னப்பா இன்சூரன்ஸை பத்திலாம் தெரியாத மாதிரியே பேசுறா? சப்போஸ் உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா உன் ஒய்ஃபுக்கு உன் பசங்களுக்கெல்லாம் உதவுற மாதிரி அந்த அமௌண்ட் வரும்ப்பா.
அப்போ அந்த அஞ்சு கோடி நான் செத்தா வருங்க, அப்படித்தானே?
ஏய், நான் அப்படி சொல்ல வரலப்பா. நம்ம ஃபேமிலிக்கு வந்து ஒரு சேஃப்டி இருக்கணும்ல, அதுக்காண்டி சொல்ல வந்தேன்ப்பா. ஏய், இது நீ கெட்டினா உனக்கு வந்து பென்ஷன் ஸ்கீம்லாம் வரும். நீ உனக்கு வேலையில இருந்து ஒரு அறுபது வயசுல நின்னுட்டினா அதுக்கப்புறம் மாசம் மாசம் உனக்கு பென்ஷன் தருவாங்கப்பா. நம்ம இல்லைனாலும் நம்ம குடும்பத்தை வந்து அஹ், ஒரு சேவ் பண்ணிட்டு போயிடுறோம்ல. அஞ்சு கோடி ரூபான்றது ஒரு சாதாரண அமௌண்ட் கிடையாது பத்தியா?
மொத்தத்தில் நான் சாவணுன்றக்காண்டி இந்த பிளானை சொல்ல வந்திருக்கேன், அப்படித்தானே?
ஏய், என்ன செல்வன் இப்படி பேசுறீங்க? உங்க குடும்பத்துக்கு ஒரு செக்யூரான ஒரு விஷயத்துக்காண்டி நான் சொன்னேன். நீங்க கட்டிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பென்ஷன் வரும். இன்கேஸ் நீங்க இல்லைன்னா அப்படி தானே சொல்ல வந்தேன்.
நல்லா சொன்னீங்க போங்க. இந்த பேங்குக்காரன் ஆ பெரிய பணக்காரனுங்களுக்கு உதவி செய்கிறானுவான். உங்களை மாதிரி இன்சூரன்ஸுக்காரனுங்க செத்தவனுக்கு பணத்தை நிறைய தரேங்கிறீங்க. உயிரோடு வாழ்கிறதுக்கு எங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு பேங்கோ கவர்மெண்ட்டோ உங்களை மாதிரி இன்சூரன்ஸோ ஏதாவது உதவி செஞ்சாதானையா நாங்கள் மேலே வர முடியும். செத்ததுக்கு அப்புறம் கோடிக்கணக்கில் கொடுத்து எதுக்கு? என் பொண்டாட்டி நான் கூட இருந்து எல்லாமே செஞ்சாதான் அவள் சந்தோஷப்படுவா. நான் போனதுக்கப்புறம் அந்த அமௌண்ட்டை வச்சு அவள் சந்தோஷமாக இருப்பான்னு எப்படி என்னால் நம்ப முடியும்? இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி செக்யூர் பண்ணி வச்சுட்டு நான் போயிடுறேனே வச்சுப்போம். ஆனால் உங்களை மாதிரி கம்பெனிகள், பேங்குகள், கவர்மெண்ட்டு இருக்கிறது எதுக்கு? எங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்கள தூக்கி விடுறதுக்கு தானே. அதை எதுவுமே செய்யலைன்னா அப்போ நாங்கள் எப்படி தான் மேலே வர முடியும்? இதுக்கு ஒரு ஸ்கீமுமே எந்த இன்சூரன்ஸுக்காரனும் கொண்டு வர மாட்டேங்கிங்க, எந்த பேங்க்காரனும் கொண்டு வர மாட்டேங்கிங்க. அப்படியே இருந்தாலும் எங்களுக்கு வெளியே தெரிய மாட்டேக்கு. பணக்காரங்களுக்கு அந்த ஸ்கீமை தூக்கி கொடுத்துட்றீங்க. கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது ஸ்கீம் வந்தாலும் அது அரசியல்வாதிகளும் அவங்கள சார்ந்த கட்சிக்காரங்களும் அட்டையை போடுறாங்க. எங்களை மாதிரி ஆளுங்க அப்போ கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டே தான் போக வேண்டியிருக்கு. என்னப்பா நீங்களும் உங்கள் ஸ்கீமும்.